இப்போ வந்து உணவுகள் பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கிறார். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு உணவு உண்டு. இதை நீங்க நோட் எழுதிக்காங்க. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம் உங்களுக்கு கை கொடுக்கும். 2, 4, 6, 19. இப்ப நம்ம எல்லா சொல்லணும்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும். இப்போ அஸ்வினி அப்படின்னா ரெண்டாவது நட்சத்திரம் பரணி, நாலாவது நட்சத்திரம் ரோகிணி, 6 திருவாதிரை, 19 மூலம். அப்ப நீங்க என்ன செஞ்சிட்டீங்கன்னா 27 லட்சத்தினுடைய உணவுகளை எழுதிக்காங்க ஒரு கட்டம் போட்டு. திரும்ப திரும்ப நீங்க யூடியூப்பை திரும்ப ரிவர்ஸ் போனீங்கன்னா எழுதிக்கலாம். இப்ப எழுதுங்க, முடிஞ்சு எழுதுங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் சும்மா நேரத்தில் ஒரு பேப்பரில் எழுதி குறிப்பிய எழுதி வச்சுக்காங்க. அஸ்வினி முந்திரி, பரணி நெல்லி, கிருத்திகை பெருச்சம்பளம், ரோகிணி பால்கோவா, மிருகசிரிஷம் தேங்காய் சாதம், திருவாதிரை வாழைப்பழம், புனர்பூசம் கரும்பு ஜூஸ், பூசம் ஆப்பிள்.
ஆயில்யம் முருங்கைக்காய் முருங்கைக்கீரை, மகம் மாம்பழம் மாங்காய், பூரம் எலுமிச்ச சாதம், உத்திரம் மாதுளை, அஸ்தம் ஆரஞ்சு, சித்திரை பப்பாளி சாத்துக்குடி, சுவாதி உலர் திராட்சை, விசாகம் கற்கண்டு, அனுசம் சப்போட்டா, கேட்டை வல்லாரை செரிப்பழம், மூலம் கொய்யாப்பழம், பூராடம் காளான், உத்திராடம் பலாப்பழம், திருவோணம் சீத்தாப்பழம் கேசரி, அவிட்டம் தக்காளி சாதம், சதயம் பன்னீர் திராட்சை, பூரட்டாதி மாம்பழம், உத்திரட்டாதி அன்னாசி பழம், ரேவதி இலந்தை கொத்தமல்லி சாதம். இதை நீங்க எழுதி வச்சுக்கிட்டு இப்போ 20 லட்சம் சொல்லிட்டீங்க, அப்போ உங்க நட்சத்திரம் ஒன்னா போட்டுக்காங்க. அதுல 2 நட்சத்திரம் பணவரவு, 4 இடம் வீடு வாகனம் கல்வி, 6 எதிரிய வெல்றதுக்கு, இன்டர்ல பாஸ் பண்றதுக்கு, வழக்கில் ஜெயிக்கிறதுக்கு, 19 உங்க தெய்வத்துக்கு உங்களை தேடி வரும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா, ஐயா நல்லா கேளுங்க, இது வந்து நான் படிச்சது தான், உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அதை செயல்படுத்துங்க. இது எல்லாமே நான் உருவாக்குனது கிடையாது. அந்த காலத்துல பெரியவங்க உருவாக்கியிருக்காங்க. நான் இதுவரை உங்களுக்கு சொன்ன குறிப்புகள் அனைத்தும் என்னுடைய சொந்த கருத்துக்கள் இல்லை. நான் பல புஸ்தகங்களை படித்து அனுபவித்து உங்களுக்காக நான் பகிர்ந்துக்கிறேன். நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றேன். ஓகேவா? வாழ்த்துக்கள்.